ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஒரு விஷயங்களையும் செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்போம். சிலது சக்ஸஸ் ஆகும், சிலது வந்து தோல்வியில் முடிஞ்சிடும், சிலது பொறுமையாக போயிட்டுருக்கும். ஆனால் நம்ம வந்து சக்ஸஸை நோக்கி தான் போவோம். அப்புறம் நிறையா பேர்த்துக்கு வந்து நிறையா விஷயங்கள் செட்டே ஆகாது. அது வந்து அவங்க சரியாக செய்யாமல் இருக்காங்களா என்னன்னு தெரில, சூழ்நிலைகளா என்னன்னு தெரில. ஏன்னா வந்து சரியாக செஞ்சும் ஓடாமல் நிறையா பேர் இருக்காங்க. எக்ஸாம்பிளாக என்னையவே எடுத்துக்கிட்டோன்னா, நாங்கள் நிறைய வேலை செஞ்சு பார்த்துட்டோம், எதுவுமே செட் ஆகலை. என்னடா செய்கிறது, நம்மளோட சூழ்நிலைகளும் வேறு. ரெண்டாவது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஐடியா இல்லாமல் செஞ்சதும் வேறு. ரெண்டாவது ஐடியா இருந்து செஞ்சும் அதை வந்து கரெக்டாக நிர்வகிக்கணும். நாம் மட்டும் நிர்வகிச்சா கூடாது, நம்ம கூட இருக்கவங்களும் கரெக்டாக அதை நிர்வாகம் பண்ணால் தான் நல்லபடியாக இருக்கும். அப்போது என்ன ஆகும்னா, இது இல்லை இன்னொன்று, இது இல்லை இன்னொன்றுன்னு. அப்போ எல்லோரும் திட்டினாங்க, இவங்க என்ன எப்போ பார்த்தாலும் மாற்றிட்டே இருக்காங்கன்னு. நான் இன்னும் சொல்வேன், என் உயிருள்ள வரைக்கும் எனக்கு எது செட் ஆகுதோ, எதை கரெக்டாக நான் பண்ணுறேனோ அது வரைக்கும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கானதுன்னு ஒன்று இந்த உலகத்தில் ஒன்று இருக்கும்ல, அதை நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இன்ன வரைக்கும் யார் என்ன சொல்லி திட்டுனாலும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, உன்னால் கண்டிப்பாக முடியும். பொறுமையின் உதாரணமாக மூங்கில் செடியை சொல்வார்கள். மூங்கிலை பயிரிட்டு தண்ணீர் ஊற்றுவார்கள். பருவங்கள் போகும், ஆனால் செடி வளரவே வளராது. ஒரு இன்ச் அளவு கூட வளராமல் அடம் பிடித்து அப்படியே இருக்கும். முழுசாய் 4 வருடங்கள் செடி அப்படியே இருக்கும். செடிக்கு தண்ணீர் ஊற்றுபவர் பொறுமையுடன் அதை பராமரிக்க வேண்டும். 4 ஆண்டுகளாய் அவருக்கு சிலாகிக்கவோ மகிழ்ச்சி கொண்டாடவோ எதுவுமே இருப்பதில்லை. ஆனால் அதற்கு அடுத்த பருவத்தில் எல்லோரும் வியக்கும் வண்ணம் அந்த மூங்கில் வளரத் துவங்கும். அதுவும் எப்படி சடசடவென அசுர வளர்ச்சி. ஒரே ஆண்டில் அது எட்டி பிடிக்கும் உயரம் எவ்வளவு தெரியுமா? 80 அடிகள். 4 ஆண்டு காலமாக அமைதியாக இருந்த செடி எப்படி 5வது ஆண்டில் மட்டும் விஸ்வரூப வளர்ச்சியை எட்டுகிறது? ஆராய்ந்து பார்த்தால் ஆச்சரியம் தரும் ஒரு ரகசியம் இதில் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். இயற்கையின் அற்புதம், கடவுள் படைப்பின் மகத்துவம் இது. முதல் 4 ஆண்டுகள் அந்த மூங்கில் வேர்களை பூமியில் நன்றாக இறக்கி மிகச்சிறந்த பிடிமானத்தை உருவாக்கி கொள்கிறது. 5வது ஆண்டில் 80 அடி உயரமாக வளரப்போகிறேன், என்னை தாங்கி பிடிக்கும் வல்லமையின் வேர்களுக்கு தேவை என மூங்கில் முழு மூச்சாய் தன்னையே தயாரிக்கும். அதனால்தான் 5வது ஆண்டில் அசுர வளர்ச்சி அடையும் போது அது தடுமாறுவதும் இல்லை, தடம் புரளுவதும் இல்லை.
பொறுமை உயரமான வெற்றிகளை உருவாக்குகிறது. அவசரப்பட்டு முளைத்து சடசடவென வீழ்ந்து விடாமல் நமது அடித்தளத்தை வலுவாக்கி கொள்ள பொறுமை நம்மை தூண்டுகிறது. மூச்சு உள்ளவரை முயற்சி செய்வோம். முடியாதது என்பது இங்கே ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்கா? இது மாதிரி தான் நம்ம எந்த செயல்கள் எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் நாம் இருக்கிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரியா? அது வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை உருவாக்கி தரும் அப்படின்றதுல நம்பிக்கை இல்லை. பல தடங்கல்கள் வரும், பல சோதனைகள் வரும், பல முட்டுக்கட்டைகள் வரும். செயல்படாத இருக்க என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அத்தனை வரும். இருந்தாலும் விடாமுயற்சியோடு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், சகிப்புத்தன்மையாக இருக்கணும். இத்தனை விஷயங்கள் இருந்தால் தான் அந்த செயல் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். அதனால தான் நாம் எல்லாரும் என்ன பிரச்சனை வந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் நம்ம அப்பா இருக்கான்ற நம்பிக்கையில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு உண்டானது எது செய்ய முடியுமோ தொடங்குங்க. சூப்பராக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. அதை மாற்றத்துக்கு யாருனாலேயும் முடியவே முடியாது. அது ஆணித்தரமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால் சொன்னேன். அதனால் நீங்கள் எல்லோரும் என்றைக்குமே அந்த செயல்கள் எல்லாம் முறியடித்து போய் நீங்கள் நினச்ச செயல்களெல்லாம் வெற்றி அடைஞ்சு நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக, நிம்மதியாக, அமைதியாக, ஆரோக்கியமாக ஒரு வாழக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை சாயப்பா உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதை பார்த்து நீங்களே ஷாக்காக போகிறீங்க. ஏன்னா என்னால் இத்தனை செஞ்சும் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு சோர்ந்து போய் கிடக்கிறேன், எதுவுமே விளங்கவே இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு குழம்பி போய் கிடக்கிற மனசுக்கு தெளிவு கொடுக்க சாயப்பா உன் குழந்த, நீ என் குழந்த, நான் உன் அப்பா, நீ கண்கலங்கிறத எப்படி பார்த்துட்ருப்பேன், உனக்காக தான் என் உயிர் துடிச்சிட்ருக்கு, உனக்கு நல்லது செய்கிறதுக்காகத்தான் நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன் அப்படின்றத நீ என்றைக்கு மறந்துடாத அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ அதை படி கேட்டு நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.